ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு குர்த்தி டாப் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். எப்படி கட்டிங் போடுறதுங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கோம். இது கோல்டு கிளாத் எடுத்திருக்கேன். இது ஒரு டிப்ஸ்க்காக தான் போட்டிருக்கேங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபோல்டிங் இருக்குது இல்லைங்களா, நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு ஃபோல்டிங் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓப்பன் டைப்பு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ பாருங்கள், இது நான் இப்போ வரைகிறேன் பாருங்கள். இது வந்து கைக்கு ஸ்லீவுக்காக வரைகிறேன். வரைஞ்சிட்டு வந்து இடுப்பு இடுப்பு வந்து நம்ம பெண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரைஞ்சி இது ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கொண்டு போய்க்கலாம். இப்போ வரைகிறது வந்து நெக்குக்கு வரைகிறேங்க. ரெண்டு நெக்கும் வந்து ஒரே மாதிரி கட் பண்ணுறேன். இது ஒரு சின்ன பீஸில் வரைஞ்சிருக்கேன். இது நம்ம எவ்வளோ அளவோ அது மாதிரி பெரிய பீஸில் வந்து நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். கீழே வந்து லைட்டாக பெண்டு வர மாதிரி. இது குர்த்தி டாப்புன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. பட்டி பண்ணிவிட்டு அப்படியே இடுப்புக்கு கொண்டு வந்துட்டு கீழே வரைக்கும் கொண்டு வந்து அப்படியே லைட்டாக பெண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நெக்குக்கு வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவுண்ட் நெக்கு ரெண்டு நெக்கும் ஒரே மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட் வந்து நமக்கு ஓப்பன் கிடைக்கணும். ஸோ அந்த ஓப்பன் எப்படி பண்ணலாங்கிறதுக்கு இப்படியும் கூட நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெக்கு கொஞ்சம் வரையணும், வேறு ஷேப் வேணும் அப்படின்னம்னா பாருங்கள், அது அந்த ஃப்ரண்ட்டு துணி மட்டும் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கரெக்டாக வச்சுட்டு இப்போ இது ரவுண்ட் நெக்கை விட ஒரு பா நெக் மாதிரி நான் கட் பண்ணுறேங்க, நெக்குக்கு மட்டும். அப்போ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் பா நெக் போடுறேன். அவ்வளோதான், இந்த பா நெக் கட் பண்ணுறேன். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணிவிட்டு இந்த பட்டன் பீஸ் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து சென்டரில் வந்து அப்படியே பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது கரெக்டாக வந்து பொசிஷன் கொண்டுட்டு வந்துடலாம். இது கோல்டு கிளாத்துங்கேட்டி கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்காமல் இருக்குங்க. அயன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது ஒரு மாடலுக்காக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நெக் வந்து பா நெக்கு, பேக்கில் வந்து ரவுண்ட் நெக் வருது. இது வந்து பட்டன் பீஸு கிளாத் வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இது லைனிங் கிளாத் இந்த மாதிரி தைச்சி வெட்டிட்டு நம்ம நல்ல கிளாத்தில் வச்சு நம்ம அடிச்சு திருப்பிக்கலாம். இல்லை சாதாரணமாகவும் நம்ம இதே மாதிரியே கட் பண்ணி பின்னாடி திருப்பி ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பட்டன் பீஸில் வந்து பீஸ் வச்சு அடிச்சுட்டு அதுக்கு வந்து பட்டன் வந்து மேலே வச்சுக்கலாம். பாருங்க பாருங்க, இப்போ ஒரு மூணு பட்டன் நான் வைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதை கட் பண்ணி பழகிக்கிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.